முருகன் வந்து பச்சை மயிலையும் வள்ளி தெய்வானை வந்து நாதஸ்வர திருப்புகழ் வந்து
நல்ல மழை பெய்யாதோ நாடு சிறக்காதோ என்று கூறுவது போல
பாருங்க மக்களை, இதில் வந்து திடீரென்று வந்து போலீஸார் கொஞ்சம் பேர் வந்து நிற்கிறேன் பார்த்தி. anpu tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் சொன்னால், இன்றைக்கும் யாழ்ப்பாண நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் அன்றைக்கு வந்து இன்றைக்கு வந்து 12வது திருவிழா நடக்க போகுது. இன்னும் வந்து திருவிழா ஆரம்பிக்கப்படலை. பூசைகள் வழிபாடுகளுக்கான ஆயத்த பணிகள் நடந்து கொண்டு போய் நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. வேற என்ன உறவுகள், இன்றைக்கு 12ஆம் திருவிழாவில் வந்து என்னென்ன விடயங்கள் நடக்க போகுது, சாமி எந்த வாகனத்தில் எழுந்தருளி வரப்போகிறான்ற விடயங்கள் அனைத்தையும் பகிர போகிறோம். அதை விட இங்கே நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு பதிவு பண்ண போகிறோம். இந்த 12வது திருவிழா இந்த நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் வந்து மிகவும் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. உண்மையிலே வந்து குறிப்பாக சொல்ல போனால் இந்த முறை இருக்கின்ற இந்த நிகழ்வுகள், அதாவது இந்த வழிபாட்டு நிகழ்வுகளில் பெரும்பாலான சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள், tamil மக்கள், வெளிநாட்டு மக்கள் என்று பல்வேறுபட்ட இன மக்கள் வந்து ஒன்றிணைந்து இந்த நிகழ்வுகளை, இந்த திருவிழாக்களை வழிபட்டு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியோடு சந்திக்க போகிறேன். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பாருங்க மக்களை, இதில் வந்து திடீரென்று வந்து போலீஸார் கொஞ்சம் பேர் வந்து நிற்கிறேன் பார்த்தீங்களா. இதில் மக்களை நீங்கள் பின்னே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். அதில் முஸ்லீம் பிள்ளைகளும் tamil பிள்ளைகளும் சேர்ந்திருந்து வந்து இந்த வழிபாடுகளை ஈடுபட வந்திருக்கிறோம். பின்னால் அவர்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நண்பர்களோடு சேர்ந்து வந்து இந்த நல்லூர் திருவிழாவுக்கு வந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். பின்னுக்கு அதில் பாருங்க, முஸ்லீம் பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து வருகிறோம் பாருங்க. இன்றைக்கு மக்களை வந்து உள்வீதியை நல்லூரான் வலம் வந்து கொண்டிருக்கிறார். வந்து இன்றைக்கு வந்து நாதஸ்வர திருப்புகழ் வந்து பாடிக்கொண்டிருக்கணும். வந்து அந்த வீதி வலம் தான் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க உள்ளுக்குள்ள.
திருச்சிற்றம்பலம். புள்ளிக்கலாபமயிலேறும் வேலவ புண்ணியரே, தெள்ளித் தெளிந்தவர் சித்தத்திலோரும் தெளியமுதே, வள்ளி குகந்தவனே முருகா மறவாமல் எனக் காக்க வெள்ளிக்கிழமை வருவாய் நல்லூரில் வாழ் வேலவனே, இனியே எனக்கு அருள் வேண்டும் என்று அடியவர்கள் அங்கே துதிக்க, நல்லையம்பெருமானுடைய விசுவாச வருட 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த மகோத்சவ பெருவிழாவின் 12வது நாளாகிய இன்று பெருமான் அங்கே தனக்கே உரித்தான சிகி வாகனம் என்று கூறப்படுகின்ற அந்த பச்சைமயில் வாகனத்திலே அங்கே வள்ளி தெய்வானை சமேதராக பெருமான் காட்சி கொடுக்கின்ற நிகழ்வு இன்னும் சற்று நேரத்திலே இடம்பெற இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இன்று அதிகாலை பெருமான் அங்கே வள்ளி தெய்வானை சமேதராக திருப்புகழ்கள் நாதஸ்வரத்திலே இசைக்க உள்வீதியிலே வந்து பெருமான் இன்னும் சற்று நேரத்திலே இங்கே வெளிவீதியிலே வருகின்ற அந்த அடியவர்கள் பெருமானுடைய அந்த காட்சியை காண்பதற்காக அங்கே தேரடியிலே சென்று தரிசித்தால் போதுமென பாரறிய சொன்ன பழங்கதை என்று அங்கே ஜோகர் சுவாமி கூறுவது போல இங்கே நல்லையம்பதியிலே இருக்கின்ற தேரடியிலே அங்கே முருக அடியவர்கள் பெருமானுடைய வருகைக்காக காத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இம்முறை எம்பெருமானுடைய ஆலயத்திலே அங்கே யாகசாலை புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு அங்கே ஆகுதிகள் அந்தன சிவாச்சாரியர்களால் வளர்க்கப்பட்டு அந்த ஆகுதிகள் அவிபொருட்கள் அங்கே வானவர்களுக்கும் தேவர்களுக்கும் ஆகுதியாக அங்கே அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. நல்ல மழை பெய்யாதோ நாடு சிறக்காதோ என்று கூறுவது போல பெருமானுடைய ஆலயத்திலே அங்கே வந்திருக்கின்ற முருக அடியவர்கள் அந்த புள்ளி கலாபமயிலேறும் வேலவனுடைய அந்த பாதார விந்தங்களை தங்களுடைய மனக்கண்ணிலே இருத்தி வழிபாடு ஏற்றி கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே முருக அடியவர்கள் அனைவரும் தங்களை இந்த நாட்டிலே புரையோடி போய் இருக்கின்ற இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும், தங்களுடைய குடும்பத்திலே சுகவாழ்வு நிகழ வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த உலகிலே இருக்கின்ற உயிரினங்கள் எல்லாம் இன்புற்றிருக்க வேண்டுகின்றோம் என்று அங்கே அந்தணர்கள் கூறுவது போல லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று கூறுவது போல அங்கே அடியவர்களும் ஒரு மனதாக தங்களுடைய வழிபாடுகளை தமக்காகவும் பிறருக்காகவும் ஆற்றிக்கொண்டிருக்கின்ற நிகழ்வை நாங்கள் இங்கே காண்கின்றோம் என்ற செய்தியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இன்றைக்கு பாருங்க, இந்த மிருதங்கம் வாசிக்க போயினோம் முன்னுக்கு நாதஸ்வரம் பெற போகுது பாருங்க. பாருங்க, நல்லூரான் வந்து வழி வீதிக்கு வருகை தந்து கொண்டிருக்கார். வந்து இனிதான் அந்த வாகனத்தில் ஏறப்புறார் பாருங்க. எவ்வளோ அழகான ஒரு பச்சை நிறத்தில் வந்து நல்லூரான் எழுந்தருளி வருகிறார் பாருங்க.
பாருங்க, ஆயத்த பணிகள் நினைக்கிறோம். வந்து நல்லூரான் ஒளி வீதிக்கு வரதுக்கான ஆயத்த பணிகள் பாருங்க. சாமியை தூக்க போயினா ரோகரா. பாருங்க எவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறோம்ண்டு பாருங்க, எவ்வளோ மக்களை பார்த்தீங்களா?
பாருங்க, பார்த்தீங்களா முருகனை பாருங்க, எவ்வளோ அழகால இந்த பச்சை மயில பச்சை கிளிய தெரியல பாருங்க, எவ்வளோ அழகாக வந்து கொண்டிருக்காங்க. பச்சை கிளியன்னு தான் நினைக்கிறேன், பச்சை மயிலும் பச்சை கிளியும் தான் நினைக்கிறேன். வேறு நடுவில் முருகன் வந்து பச்சை மயிலையும் வள்ளி தெய்வானை வந்து பச்சை கிளியிலையும் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. பாருங்க பின்னுக்கு எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கணுமெண்டு.
முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ உருவன்றருவன்றுளதன்றிலதன்றிருளன்றொழியன்றென நின்றதுவே. முருகன் தனிவேல் முனீனம் குரு என்று வேல்தான் நம் குரு என்று வேல்தான் நம்முடைய குரு என்று அருள் கொண்டு அறியாதார் அறியும் தரமோ முன்பினை பயனினால் தானே அவனருளாலே அவன் தாழ் வணங்கி என்பது போல வேல்தான் நம்முடைய குரு என்று அறியாது இருப்பவர்கள் அவன் அருள் இல்லாதவர்களே. வேல் வேல் ஒரு ஆயுதம் என்றும் அது எப்படி கடவுளாகும் என்றும் முன்னொரு கால் சொன்னவர்கள் இப்பொழுதும் கொள்பவர்களுக்கு அருணகிரியாருடைய வாக்கு வேல்தான் குரு என்று முனி முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டு அறியாதார் அறியும் தரமோ உருவமற்றவன் அருவமற்றவன் உளதாயும் உள்ளவன் இளதாயும் உள்ளவன் இருளும் அற்றவன் ஒளியும் அற்றவன் எல்லாம் நிறைந்தவன் எதுவும் அற்றவன் அவன் நம்முடைய குரு அவன்தான் நல்லை கந்தவே நல்லூர் கந்தவேல் பெருமான் முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ உருவன் தருவன் உளதன் என்றென நின்றதுவே எல்லாமாகி அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி விளம்பதோர் மேனியாகியே ஏல் வடிவாகியே நிற்கும் நம்முடைய நல்லை கந்த பெருமானே, நம்முடைய குரு என்று முனி நீ இணைவாயாக.